Kodaikanal Resort plots for sale. For more information, contact seven six six seven zero zero eight nine nine nine.
நன்றி. அடுத்த ராசியான மகர ராசிக்கு சொல்லுங்க சனி வக்ர பெயர்ச்சி.
மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஏழரை வருஷம் வந்து உங்களுக்கு யார் நல்லவங்க யார் கெட்டவங்கிறத புரிய வச்சுட்டார். ரொம்ப கெட்டவங்களோட சகவாசம் உங்களை மனநிலையை ரொம்பவே பாதிக்கப்பட்டுச்சு. கெட்டவங்க கெட்டு போவாங்க, நீங்கள் எந்த கவலையுமே படாதீங்க. உங்கள் நல்ல மனசுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மைகள்ங்கிறது உங்களுக்கு நடக்க போகுது. ஏன்னா நீங்கள் பொதுவாகவே உங்களுக்கு கெட்டவனுக்கும் நல்லது செய்யக்கூடிய குணங்கிறது மகர ராசிக்காரங்களுக்கு தான் இருக்குது. ஏன் அப்படின்னா அதில் தான் திருவோண நட்சத்திரம், சந்திரனோட நட்சத்திரம் இருக்குது, தாய் உள்ளம்ங்கிறது இருக்குது. எப்பயுமே தாய் என்ன பண்ணுவாங்க, அவங்க பிள்ளைகளை வந்து தப்பு பண்ணாலும் அவங்கள மன்னிச்சு ஏற்கக்கூடிய ஒரு பண்பாடுங்கிறது இயல்பாகவே இருக்கும். சூரியன் நட்சத்திரமும் அங்கே தான் இருக்குது. அப்போ சூரியன் அப்படிங்கிறதும் தந்தை. அப்போ தந்தை குடும்பத்தை அனுசரித்து போகக்கூடிய ஒரு ஆற்றல்ங்கிறது மகர ராசிக்காரங்களுக்கு உண்டு. செவ்வாய்ங்கிறது சகோதரம், அப்போ அவிட்ட நட்சத்திரம். அப்போ சூரியன், சந்திரன், செவ்வாய், அப்பா, அம்மா, சகோதரனா மொத்தமுமே வந்து பொதுவாக ஒரு நல்ல குணம் அப்படிங்கிறது மகர ராசிக்காரங்களுக்கு உண்டு. அவங்கள இழந்தவங்களுக்கு தான் வந்து அவங்க ஒரு அதிர்ஷ்டம் இல்லாதவங்கன்னு சொல்லலாம். மற்றபடி மகர ராசிக்காரங்களோட அன்பு வந்து ரொம்ப ஒரு யாருக்குமே கிடைக்காது. கடவுளோட அன்பு போல தான் மகர ராசிக்காரங்களோட அன்பு. ஸோ அப்படிப்பட்டவங்கெல்லாம் இந்த கெட்ட நேரத்தில் ஏழரை சனியில் உங்களை துன்புறுத்தினவங்க, உங்களை மிரட்டினவங்க, பிளாக்மெயில் பண்ணவங்க, அல்லது உங்களை வந்து ரொம்பவே நெருக்கடிக்கு உள்ளாக்குனவங்க, உங்களை ஏமாத்தினவங்க, உங்களுக்கு துரோகம் பண்ணவங்க எல்லாருமே உங்கள் கண்ணு முன்னாடியே கஷ்டப்படுவாங்க. நீங்கள் உங்களுக்கு அது மிகப்பெரிய ஒரு நம்ம நல்லது செஞ்சோம், நமக்கு நல்லது நடந்துச்சு அப்படின்னு உங்கள் நல்ல குணத்துக்கு முழுதுமே நல்லதாக நடக்க போகுது. அதனால் மகர ராசிக்காரங்க நீங்கள் கெட்டவங்க முன்னாடி ஜெயிச்சு காட்டுவீங்க. உங்களுக்கு அந்த ஆற்றல் வந்துடுச்சு. அதுவும் சனி வக்ரம்ங்கிறது வந்து உங்களுக்கு வேகமாக நீங்கள் வெற்றி பெறக்கூடிய அமைப்புங்கிறது உங்களுக்கு உண்டு. ஏன்னா நீங்கள் சர ராசிக்காரங்க, மகர ராசிக்காரங்க, எடுத்தாதான் முடிக்கணுங்கிற ஒரு தைரியம் தன்னம்பிக்கையை எளிதாக வந்துடும். ஏன்னா உங்களுக்கு வந்து சனி ராசி அதிபதி, அதனால் உங்களுக்கு பூரண நன்மைகளை இப்போ தரப்போறாது. உங்கள் சுய ஜாதகத்தில் சனி வக்ரம் பெற்றவங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் காத்திருக்கு. நீங்கள் திரும்ப ஏழரை சனி வந்துருச்சுன்னு பயப்படாதீங்க. உங்களுக்கு வெற்றிகள் குவியக்கூடிய நேரம் தான் இந்த சனி வக்ரம்ங்கிறது. குறிப்பாக செவ்வாய் புத்தி, ராகு புத்தி, அடுத்ததாக வந்து கேது புத்தி, சனி புத்தி நடக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்கள் சுய ஜாதகத்தில் ஆறு எட்டு பன்னெண்டு திசைகள் நடக்கிறவங்க, புத்திகள் நடக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா சனி வக்ரம்ங்கிறது வந்து நல்லது நடக்கிறது மாதிரி போய் கெட்டது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நவம்பர் இருபத்தொம்போது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனி விட்டுருச்சு. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து மிகப்பெரிய உதவிகள் கிடைக்க போகுது. லாட்ரி யோகம் கிடைக்க போகுது, அதிர்ஷ்ட யோகம், பண வரவு இருக்க போகுது, தடைபட்டிருந்த பணம் இருக்க போகுது. பணம் இருந்தால் தான் எல்லாருமே வருவாங்க. அதனால் உங்களுக்கு வந்து பணம் உங்கள் கையில் திரும்ப கிடைக்க போகுது. நீங்கள் வந்து நினச்சது நினச்சபடி நடக்கக்கூடிய ஒரு நல்ல நேரங்கிறது மகர ராசிக்காரங்களுக்கு இப்போ வரப்போகுது. அதை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திக்கோங்க.
நினைச்சபடி நடக்கிற நேரம் வருது. ஆனால் அதை நல்ல முறையில் பயன்படுத்துறதுக்கு ஒரு ஸ்டெப் வேணும்ல. அப்படியே நினச்ச உடனே நடந்துடாதுல்ல. அப்போ அவங்களுக்கு ஏதாவது கோயில் போகிறது பரிகாரம் அதெல்லாம் இருக்குங்க.
மகர ராசிக்காரங்களுக்கு அதிபதியே சனி தான். ஸோ அப்போ சனி பகவானை வழிபடுறதான் வந்து இவங்களுக்கு மிகுந்த நன்மைகளை அவங்களுக்கு கொடுக்கும். அதுவும் இல்லாமல் சிவன் வழிபாடு இவங்களுக்கு வந்து மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தும். இவங்க வந்து மனசில் நினச்சா தெய்வமே முன்னாடி வந்து பேசும். இவங்க பேசுகிறது வந்து ஒரு தெய்வீக தன்மையாக பேசக்கூடிய ஒரு நல்லவங்க. ஸோ இவங்களுக்கு அந்த யோகம் அதிர்ஷ்டம் எல்லாம் இப்போ கூடி வரும். சிவன் வழிபாடு தொடர்ந்து பண்ணணும். பிரதோஷ வழிபாடு பண்ணுறது மிகுந்த நன்மையை மகர ராசிக்காரங்களுக்கு கொடுக்கும். உங்களுக்கு இனிமேல் எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய நேரம் தான் மகரத்துக்கு. நூறு சதவீத வெற்றி மகர ராசிக்காரர்களுக்கு.
அடுத்த ராசியான கும்பத்துக்கு எப்படி இருக்குன்னு சொல்ல முடியுங்களா? சனி வக்ர பெயர்ச்சி.
கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு இப்போ ஜென்ம சனி விலகி பாதசனிக்கு போனார். இப்போ திரும்ப அவர் வந்து வக்ர நிலை பெறும் பொழுது உங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நேரம் தான் கும்பராசிக்காரங்களுக்கு. ஏன்னா செவ்வாய் சிம்ம வீட்டில் இருந்து அவர் வந்து ஜென்மத்தில் இருக்க ராகுவை பார்க்குறாரு, ரெண்டாம் வீட்டில் இருக்க சனியை பார்க்குறாரு. அப்போ குடும்பத்தில் யாருக்காவது ஏதாவது ஒரு விபத்து நேரக்கூடிய நேரம், நீங்களும் போக்குவரத்துகளில் கவனமாக இருக்கணும். வார்த்தைகள் வாய்ப்பேச்சினால் வம்புகள் வரக்கூடிய சூழ்நிலைகள்லாம் உங்களுக்கு உண்டு. உங்களுக்கு ஓரளவுக்கு எல்லாமே விலகி வந்திருக்கனால உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நீங்கள் பேசுகிறதுலே ஒரு வித்தியாசம் தெரியும். முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ நீங்கள் பேசுகிறதுக்கும் நிறைய ஒரு மெச்சூரிட்டி வந்துருச்சு, ஒரு நிதானம் இவர்கிட்ட இருக்குது. எதை பேசலாம் எதை பேசக்கூடாது, உறவுகளை எப்படி அனுசரித்து போகலாம், சொந்த பந்தவங்கள்ட்ட எப்படி நடந்துக்கணும், நண்பர்கள்ட்ட எப்படி நடந்துக்கணுங்கிறதான் இப்போ கடந்த ஒரு ரெண்டரை வருஷத்தில் ஜென்மச்சனியில் ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும். ஆனால் இந்த காலகட்டங்கள் வெகு சிறப்பான ஒரு நேரமாக அமையும். அதனால் கொஞ்சம் பொறுமை நிதானத்தோட இந்த வக்ரத்தை கடந்துட்டீங்க. நவம்பர் இருபத்தொம்போது வரைக்கும் கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. யாரையும் நம்பி திடீர் அதிர்ஷ்டம் தாராங்க, திடீர் நண்பர்கள் எப்பயுமே டேஞ்சரானவங்க தான். ஏன்னா சாதாரண பழகிற நண்பர்கள் எப்பவுமே என்னன்னா நம்மளை வந்து கண்டிக்கிற உரிமையோடு அவங்க பேசுவாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக வந்து எடுத்து சொல்லுவாங்க. ஆனால் அதில் ஒரு அன்பு இருக்கும். அவங்க வந்து கண்டித்து தான் பேசுவாங்க. அன்பு இருக்கவங்க எப்பயுமே உரிமை எடுத்து பேசுவாங்க. அதை வந்து புரிஞ்சுக்கணும். ஆனால் வந்து கும்பராசிக்காரங்க இந்த நேரத்தில் புரியாமல் தான் இருக்கும். அந்த வக்ர நேரத்தில் கொஞ்சம் கவனமாக நம்ம மேலே அக்கறை உள்ளவங்க யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க, பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி கிடைக்கும். புது நண்பர்கள்ட்ட கவனம் தேவை. அதான் வந்து உங்களுக்கு முக்கியமானது. உங்களை வந்து ஆகா ஓஹோன்னு புகழ்ந்து யாராவது ஒருத்தர் வந்தாங்க அப்படின்னா அதுக்கு அடிமை ஏறாதீங்க. அது வந்து உங்களுக்கு பண இழப்பையோ மன சங்கடங்களையோ அது கொடுத்துரும். திடீர்னு ஒரு காதல் வரும், திடீர்னு ஒரு அன்பு கிடைக்கும், திடீர்னு ஒரு நட்பு வரும். அது உங்களை ஏமாற்றக்கூடிய சூழ்நிலைகள்ங்கிறது உண்டு. குறிப்பாக செவ்வாய் புத்தி, ராகு புத்தி, கேது புத்தி, சனி புத்தி, இந்த காலகட்டங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி ஆறு எட்டு பன்னெண்டு திசையோ புத்தியோ நடக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். அது இருந்தாலே போதும், உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும்.
இப்போ நல்லது கெட்டது தெரிய தெரிய வந்தாலும் அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டாலும் அதை செயல்படுத்துறதுக்கு ஒரு வழி வேணும்ல, ஒரு கதவு திறக்கணும் இல்லையா? அப்போ அதுக்குண்டான மாதிரி ஒரு கோயில் விஷயமோ இல்லை பரிகார விஷயமோ இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள்.
இப்போ அவங்களுக்கு தேவை நிதானம். அப்போ நிதானத்துக்கு என்ன தேவை? யோகாசனம் பண்ணணும். அப்போ நமக்கு வந்து ஒரு யோகாசனம் எனக்கு தெரியாதுங்க, நான் வந்து குருமார்கள்ட்ட போனதில்லை அப்படின்னா யோகா தெரியலனா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதிகாலையில் எழுந்திரிச்சு குளித்து கிழக்க பார்த்து கொஞ்ச நேரம் நீங்கள் மனசில் இருக்க உங்களுடைய கவலைகளை பிரபஞ்சத்திட்ட சொல்லுங்கள். பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு சரியான வழிகாட்டுதலை கொடுக்கும். ஏன்னா இது எல்லா ராசிக்காரங்களுக்கும் பொருந்தும். நிறைய பேர் வந்து மன கஷ்டத்தோடு இருக்காங்க. அப்போ அவங்க வெட்ட வெளியில் உட்காந்து, ஒரு வீடுனா மாடியில் போய் உட்காந்துக்கலாம். அந்த பிரம்ம முகூர்த்த நேரமான அதிகாலை நேரத்தில் குளிச்சுட்டு போய் உட்காந்து நீங்கள் பிரபஞ்சத்திட்ட நீங்கள் கேளுங்க. கேட்டதை கொடுப்பாரு இந்த பிரபஞ்சம்ங்கிறது. ஏன்னா நம்மளோட முன மனக்குமுறல்கள் அத்தனையும் நீங்கள் அந்த வான்வெளியில் விதைக்கிறீங்க. அது வந்து கண்டிப்பாக அதில் இருக்க ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ளே புகுந்து நல்ல வாக்கு, நல்ல விஷயங்கள் பேசக்கூடிய அமைப்பு, அது எல்லாமே உங்களுக்கு இயல்பாகவே வந்துடும். ஏன்னா நல்லது நடக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நல்லதை பேசணும், அப்போ தான் நல்லது நடக்கும். அதனால் நீங்கள் உங்களுடைய அணுகுமுறைகளை நீங்கள் மாற்றிக்கிறது பேரதிர்ஷ்டத்தை அந்த கும்பராசிக்காரங்களுக்கு சனி வக்ரம்ங்கிறது கொடுக்க போகுது. அதனால் கொஞ்சம் நிதானத்தோட பேச்சுவார்த்தைகளில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும்.
பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று நெய்வேலியிலிருந்து TNMEDIA ஊடகத் துணையுடன் புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூர் அருகிலுள்ள குடகுமலை என்ற ஒரு குன்று பகுதிக்கு இன்று வந்துள்ளோம். இந்த பாழிகள் பெரும்பாலும் தமிழகத்தில் மட்டும்தான் அல்லது தமிழகத்தை ஒட்டி கன்னடம், ஆந்திர பகுதிகளில் இருக்கலாம். வட இந்திய பகுதியில் ஒன்று கூட இவ்வாறான பாழிகள் இல்லை. ஒரு பாழியை ஒட்டி ஒரு குலதெய்வ கோயில் இருக்கிறது, சிறுதெய்வ வழிபாடு கோயில் இருக்கிறது என்றாலே அந்த இடம் ஆசிவக பெரும்பள்ளி நடந்த இடம் என்பதற்கு இதுதான் சான்று.
இந்த பாழியில் இருக்கும் இந்த குழி போன்ற அமைப்பு எந்தெந்த நோய்களுக்கு எந்தெந்த பச்சிலைகளை கொடுக்க வேண்டும் என்று அறிந்து மருந்துகளை அரைப்பதற்காக பயன்படுத்தப்பட்ட குழிதான் கல்லுவம் என்னும் குழி. நாம் பார்த்து கொண்டிருப்பது மாதங்கி என்னும் சமண துறவிகளில் பெண்மார்களும் இருந்தார்கள். அவ்வாறு தொன்மையில் அந்த இடத்தில் இருந்த ஒரு இயக்கியனுடைய உருவ சிலைதான் பிற்காலத்தில் சோழப்படையினரால் சமணர்களை தாக்குதலுக்கு உள்ளாக்கிய பொழுது இச்சிலையும் உடைத்து நொறுக்கப்பட்டிருக்கிறது.